அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷமான ஒரு நாளாகவே இருக்குது. நாளைய நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி ஆடி மாதத்தின் இரண்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ரெண்டு சிறப்புகள் வந்து இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளி அப்படின்னாலே சிறப்பு தான், அதிலும் முதல் வெள்ளி ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நாளைய நாளில் ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. இது நாளை மதியம் நாலு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும், குறிப்பாக கடன் பிரச்சனை, நோய், எதிரி தொல்லை, கஷ்டங்கள், கவலைகள், வீட்டில் வந்து ஏதாவது ஒரு செய்வினை கோளாறுகள் யாராவது வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையுமே தீர்த்து கொடுக்குங்க. அற்புதமான பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அடுத்தது நிலைவாசலில் நாம் நாளைக்கு ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்து ஒரு பரிகாரம். அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை பெண்கள் அனைவரும் வந்து தவறாமல் எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதை எடுத்துக்கிறதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து மேம்படும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும், வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியாக நம்மளுடைய குடும்பம் வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அதெல்லாம் எந்த தவறுமே கிடையாது, தாராளமாக எடுத்துக்கலாம். சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதுவும் இது கொஞ்சம் ஸ்பெஷல். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேய்பிறை அஷ்டமி, ஆடி வெள்ளி, அதுவும் ஆடி முதல் வெள்ளி எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால அவசியம் வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக தான் பார்த்தீங்க, அதாவது ஆல்ரெடி குளித்து முடித்ததுக்கு அப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்துக்குள்ளே இது மாதிரி குளியல் முறையை வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை அந்த மாதிரி குளிக்க முடியலனா கூட தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அதே போல் இப்போ நான் ஒரு தீபம் ஏற்றக்கூடிய முறை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் ஏற்றலாம். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காலையிலே தீபம் ஏற்றி வைக்கும் பழக்கம் இருக்கும். ஒவ்வொருத்தங்க வெள்ளிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் தான் வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றுவாங்க. இது உங்களுடைய குடும்ப வழக்கப்படி எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. சரி, முதல்ல குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தையே பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நமக்கு ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய ஒரே ஒரு பொருள், முக்கியமான பொருள், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஏலக்காய் தான். இந்த ஏலக்காயை நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் சாதாரணமாகவே பயன்படுத்தும் போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். அது இது ஆடி வெள்ளியாக இருக்குது. அதனால் ஒரே ஒரு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் ரெண்டாக பிச்சிருங்க. இப்படி பிக்கும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய விதைகளெல்லாம் வெளியில் வரும். இப்போ இந்த விதைகளை வந்து நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் உங்களுடைய விரலை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். தலைக்கே குளிக்க முடியல, சளி பிடிச்சிருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தலையில் மூணு சொட்டு தண்ணியாவது தெளிச்சுக்கிறது நல்லது. இதை நம்ம ரெண்டு விதமாக வந்து பயன்படுத்தலாம். நான் சொன்ன மாதிரி இதை பிச்சு போட்டு அப்படியே வந்து குளிக்கலாம். இல்லைன்னா இந்த விதைகளை நீங்கள் தனியாக இடிக்கல்ல இடித்து பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அந்த பவுடரை கூட நீங்கள் இந்த தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம். இந்த ஏலக்காய் பொடியானது இந்த தண்ணீரோடு கலந்து நல்ல ஒரு நறுமணம் மிகுந்ததாக வந்து மாறி இருக்குங்க. இதை நாம் பயன்படுத்தி குளிக்கும்போது நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த தேக தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அது எல்லாமே வந்து நீங்கும். நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அடுத்தது நிலைவாசல் பரிகாரம். இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் வந்து இன்றைக்கி ஆடி ஒன்று அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருமே நிலைவாசல் வந்து தொடச்சி தூய்மை பண்ணி அங்கே எல்லாமே வந்து செஞ்சுருப்பீங்க. நாளைக்கும் வந்துட்டு நீங்கள் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யறது நல்லது. ஏன்னா ஆடி வெள்ளி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தடவை நமக்கு அடுத்தடுத்து, அதாவது ஆடி ஒன்று அதுக்கு அடுத்த நாளே ஆடி வெள்ளி அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்கும். இல்லைன்னா நான் சொல்லாமலே நீங்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்து பண்ணுவீங்க. சரி, பரவாயில்ல, ஒரு முறை தானே, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாளில் உங்களுடைய நிலைவாசல் படியை வந்து பன்னீர் தொட்டோ அல்லது தண்ணீர் தொட்டோ நல்லா வந்து தொடச்சி தூய்மைப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சளோ சந்தனமோ வந்து எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் வந்து நீங்கள் பன்னீரே, அதாவது ரோஸ் வாட்டரே கலந்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இதை பயன்படுத்தி நம்ம நிலைவாசலில் வந்துட்டு பட்டை போட்டு இந்த மாதிரி பொட்டு வைக்கும்போது இன்னும் வந்து நறுமணம் அதிகரிக்கும். இதன் மூலமாக பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குங்குமம் வைப்பீங்க இல்லையா, அதில் ஒரு துளி அளவுக்கு மட்டும் பச்சை கற்பூரம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நுணுக்கி அந்த கலவையை வந்துட்டு நீங்கள் நிலைவாசலில் பொட்டு வைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரியே இந்த பன்னீர் கலந்த கலவையில் மஞ்சள், இந்த பச்சை கலந்த கலவையை குங்குமமாவும் நீங்கள் வைக்கும்போது அஷ்டலக்ஷ்மிகளுமே உங்கள் வீட்டில் நிரந்தர வாசம் செய்வாங்க அப்படின்னே சொல்லாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, எல்லா தேவதைகளுமே உங்கள் வீட்டில் வந்துட்டு குடியிருக்கிறதுக்காக ஏங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ உங்களுடைய நிலைவாசலானது மாறி இருக்கும். அதன் பிறகு நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு வந்து வேப்பிலை வந்து தேவைப்படுது. வேப்பிலை கிடச்சிச்சு அப்படின்னா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் நான் சொல்கிற இந்த தீபத்தை வந்து நீங்கள் நிலைவாசலில் ஏற்றி வரலாம். ஒருவேளை இந்த வாரம் உங்களுக்கு வேப்பிலை கிடைக்கலனா கூட அடுத்த வாரம் நீங்கள் ரெடி பண்ணிட்டு வந்து இதே தீபத்தையே கூட நீங்கள் ஏற்றலாம். இப்போ நிலைவாசல் படிக்கு வெளியில் இந்த இடத்துல நீங்கள் தண்ணீர் தொட்டு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து நீங்கள் அந்த இடத்த நல்லா வந்துட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. அதாவது நல்லா வந்து இப்படி பூசி விடுங்க. நல்லா பார்த்திங்கன்னா டார்க்காக மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். அதன் பிறகு கொஞ்சம் வேப்பிலை எடுத்து நீங்கள் உருவி போட்டாலும் சரி, இல்லை கொத்தா வச்சாலும் சரி, இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு மண்ணகல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். இப்போ இதில் நீங்கள் அந்த திரி போடுறீங்க இல்லையா, இது கூட மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது வந்து சிறப்புங்க. மஞ்சள் நிற பஞ்சு திரி இல்லைன்னா வெள்ளை நிற பஞ்சு திரியவே நீங்கள் மஞ்சளால் தோய்த்து எடுத்திங்கன்னா அது மஞ்சள் கலரில் வந்து மாறிடும். இந்த திரியை வந்து பயன்படுத்துறது சிறப்பு. இல்லைன்னா வந்துட்டு சிவப்பு நிற திரியும் வந்து பயன்படுத்தலாம். அதுவும் நல்ல சிறப்பான பலனை வந்து கொடுக்கும்.
அடுத்ததாக இந்த விளக்குக்குள்ளார ஒரு எட்டுங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு எடுத்து நீங்கள் போட்டு ஏற்றுவது அப்படி இன்னும் விசேஷமான பலனை கொடுக்குங்க. அஷ்டமி திதியும் இருக்குது. மேலும் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நுழையாமல் இருக்கிறதுக்கு இந்த மிளகானது உதவும். அதனால் எண்ணி எட்டு மிளகை இந்த விளக்கினுடைய எண்ணெய்க்குள்ளே போட்டு ஏற்றுங்க.
உங்களால் முடிஞ்சால் இந்த விளக்குக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு பிளேட்டு வச்சு அதில் வந்துட்டு துளி அளவுக்கு வெள்ளை சர்க்கரை வந்து போடுங்க. வெள்ளை சர்க்கரையோ இல்லை டைமண்ட் கற்கண்டே நிறைய வச்சுருந்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கூட நீங்கள் வந்து போடலாம். போட்டு இந்த விளக்குக்கு பக்கத்தில் வந்து வச்சுருங்க. மறக்காமல் ஊதுபத்தியும் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறத வழக்கமாகவே வச்சுக்கோங்க. இப்போ இந்த தீபம் பார்த்திங்கன்னா வந்து எரிஞ்சு அது தானாகவே வந்து மலை ஏறட்டும். அதன் பிறகு தீபம் குளிர்ந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த சர்க்கரை வச்சுருந்தீங்க பாருங்கள், சர்க்கரையோ கற்கண்டோ அதை வந்துட்டு எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது மரம் செடி கொடி இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் வந்துட்டு நீங்கள் இதை போட்டு வச்சுருங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த சிம்பிளான டிப்ஸை மட்டும் நாளைய நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். பண வரவில் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகிறதா கண்கூடாக பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.